வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோ பேசுகிறேன். இன்று நம்ம பார்க்க போற விஷயம் I P O என்றால் என்ன? ஒரு நிறுவனம் தனது பங்குகளை பொதுமக்களுக்கு முதன்முறையாக விற்பனை செய்யும் முறையே I P O என்று அழைக்கப்படுகிறது. அப்படி பங்குகளை விற்பனை செய்யும் நிறுவனம் பங்குச் சந்தையில் பொதுவாக வர்த்தகம் செய்யும் நிறுவனமாக மாறுகிறது. நிறுவனங்கள் ஏன் ஐபிஓவை வெளியிடுகின்றன? நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான முதலீடுகளை திரட்டி அதன் மூலம் தொழிலையை வளர்க்க அல்லது விரிவுபடுத்தவும், ஆரம்ப முதலீட்டாளர்கள் மற்றும் நிறுவன உரிமையாளர்கள் தங்கள் பங்குகளை விற்கவும், பொதுமக்களிடம் அதிக கவனம் மற்றும் நம்பிக்கை பெறுவதற்காகவும் ஐபிஓவை வெளியிடுகின்றன. இது எப்படி செயல்படுகிறது என்றால், ஐபிஓவை வெளியிடும் நிறுவனம் ஒரு வங்கியை உதவிக்காக நியமிக்கிறது. பின்பு அரசுக்கு தேவையான ஆவணங்களை தாக்கல் செய்கிறது மற்றும் முதலீட்டாளர்களிடம் செய்யும் தொழிலை பற்றிய விளக்கம் அளித்து அந்த பங்குகளுக்கான விலையை நிர்ணயம் செய்கிறது. பின்பு நிறுவனங்களின் பங்குகள் I P O என்ற முறையில் பங்குச் சந்தையில் வர்த்தகம் செய்யத் தொடங்குகிறது. இது ஆரம்ப நிலை விளக்கம் மட்டுமே. மேலும் விளக்கங்களை ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோக்களாக நாங்கள் வழங்குவோம். ட்ரேடிங் குறித்த உங்கள் சந்தேகங்களுக்கு முழுமையான உதவியுடன் எங்களது ஆன்லைன் பயிற்சிகளில் இணையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடுதல் தகவல்களுக்கு பிரிட் ஆன்லைன் அகாடமி மூலம் எளிமையான முறையில் பயிற்சி அளிக்கிறோம். நீங்கள் பங்குச்சந்தை மற்றும் பாரக்ஸ் பற்றிய தெளிவான விளக்கங்களுக்கு எங்களை உடனே தொடர்பு கொள்ளவும். நன்றி.